என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? பூட்டி இருக்கிற ரூம் கிட்ட உங்களுக்கு என்னடா வேலை?
சார், நான் பூட்டியிருந்த பூட்டை உடைச்சிட்டு வேற யாரோ பூட்டு போட்டுருக்காங்க சார்.
யாரோ இல்ல, அதை பூட்டினது நான் தான்.
நீங்க ஏன் சார் பூட்டினீங்க?
பிரின்சிபால் பூட்ட சொன்னாங்க, பூட்டினேன்.
சரி தொடங்க சார்.
எதுக்கு திறக்கணும்? திறக்க முடியாது.
சார் ஏன் ரூம் சார், ஏன் திறக்கணும்னு கேக்குறீங்க?
<laughs> என்ன ஓ ரூம்னு சொந்தம் கொண்டாடுற? ஓ ரூம்ன்ற கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ கிளம்பலாம்.
சார், இது சேர்மனுக்காக கொடுத்த ரூம் தானே?
ஆமா,
அப்புறம் ஏன் சார் திறக்க மாட்டேங்கிறீங்க?
சேர்மன் யாரும் தெரிஞ்சாதான் திறக்க முடியும். நீங்க சொன்னா எப்படி திறக்கிறது?
சார் மறந்துட்டீங்களா? வெற்றி தான் சார் இந்த காலேஜோட ஸ்டூடெண்ட் சேர்மேன்.
அதெல்லாம் பேட்டி கொடுத்து டிஸ்மிஸ் ஆகிறதுக்கு முன்னாடி. இவனை டிஸ்மிஸ் பண்ண அப்பவே இவனுக்கு காலேஜ் இந்த போஸ்டிங் செல்லாது. இவன் வெறும் ஸ்டூடெண்ட்ஸ் தான், ஸ்டூடெண்ட் சேர்மன் கிடையாது. அதனால ம் கிளம்புங்கடா.
சார், இதெல்லாம் ரொம்ப அநியாயம்.
சரி, இப்ப அதுக்கு என்ன பண்ண போற? இன்னொரு தாட்டி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பு. உங்களால என்ன பண்ண முடியும் பண்ணுங்கடா. இப்ப கிளம்புங்கடா.
டேய் இரு.
டேய் என்னடா பணம் காட்டுறியா? கிளம்புங்கடா. இவர் மறுபடியும் காலேஜ் வந்துட்டா இவர் சும்மா விட்டோம்னு நினைச்சிட்டு இருக்கியா? மோகன நீ மாட்டினடா.
சார் அப்ப சேர்மனுக்கு என்ன பண்ணுவீங்க?
இப்ப நடக்க போற செமஸ்டர் எக்ஸாம்ல யார் அதிகமா மார்க் எடுக்கிறாங்களோ அவங்க தான் சேர்மன். என்னடா தலை சுத்துதா? கண்டிப்பா உங்களால முடியாது. கிளம்புங்கடா.